இன்றைக்கி டே டூவில் என்ன பண்ண போகிறோன்னு வாங்க காட்டுறேன். இன்றைக்கி நம்ம வர லேட்டானதுனால எப்பயும் நம்ம வயக்காட்டுக்கு தண்ணி பாய்ச்சுறவரே எல்லா தண்ணியும் பாய்ச்சி முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டாப்புல. இன்றைக்கி நம்ம இவ்வளோ லேட்டாக வந்திருக்கோம். அதனால் இன்றைக்கி நமக்கு என்ன வேலைன்னா அங்கிட்டு இங்கிட்டு இருந்தா இப்படி சுற்றி நின்று வர போகிறோமா நின்று தண்ணி பாய்ஞ்சிருக்கா அப்படின்னு அங்கங்கே பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்புறது தான். இன்றைக்கி நமக்கு எந்த வேலையும் இல்லை. இந்த மாதிரி தான் பக்கத்து குண்டுலேருந்து நம்ம குண்டுக்கு தண்ணி வராப்புல வெட்டி விட்ருக்காரு. எவ்வளோ அழகாக தண்ணி உள்ள வருது பார்த்தீங்களா? நல்லாவே தண்ணி பாய்ஞ்சிருக்குல்ல. ஆனால் இந்த குண்டு பாஞ்சதுக்கு அப்புறம் தான் அடுத்த குண்டுக்கு பாயணுன்றக்காக இப்படி செட் பண்ணி வச்சுருக்காரு பார்த்தீங்களா? இந்த குண்டில் இருக்க மேடு பள்ளம் எல்லாம் மறைஞ்சதுக்கப்புறம் தான் இந்த குண்டுக்கு பாயும். அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த குண்டுகளுக்கெல்லாம் பாயும். ஏன்னா இந்த மேடுகள் எல்லாம் அப்படியே புல்லு மண்டி போயிருங்க. அதுக்காக தான் அதெல்லாம் மறையணும்ல. எல்லா இடத்துலையும் எல்லா செடிகளுக்கும் தண்ணி போகணும், எல்லா நாற்றுமே தண்ணியால் முங்கணும். அப்போ தான் அடுத்த குண்டுக்கு தண்ணி போகணும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு செட்டப். இந்த குண்டு சைடெலாம் சுத்தமாக தண்ணியே இல்லை. அதனால் எனக்கு தெரிஞ்சு இது ஃபுல்லாக பாஞ்சு முடிக்க நாளைக்கு ஆகி போயிடும். அதனால் நாளைக்கு வந்து காட்டுறேங்க. இன்றைக்கி டே டுவெல் அவ்வளோதான். தொடர்ந்து பார்க்க ஃபாலோ பண்ணிக்கோங்க.